தவிர சட்டத்தை உருவாக்கின்ற நிலையில் இரண்டும் ஒன்றுதான். இவர்கள் சொல்லுவார்கள், அவனுடைய புள்ளையும் அவனுடைய முயற்சி தானே, அப்படித்தான் சொல்லுகிறார்கள். அதிகமான நம்முடைய சுன்னத்துல் ஜமாத் உலமாக்களும் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஹதீதில் இருக்கிறதா அவனுடைய புள்ளை என்று? வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு என்றுதான் குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிறார். வலதுஹு என்று சொல்லல, வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, அவனுக்காக பிரார்த்திக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய துஆ. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது என்று சொன்னார்கள்? வலதுன்னா சின்ன புள்ள, ரஜில் என்றா பெரிய மனுஷன். இப்ப ரஜில் என்று சொல்லாமல் வலது என்று சொன்ன காரணம் என்ன? ரஜில் என்று சொன்னா சின்ன புள்ள கேட்டது போய் சேர மாட்டான். இப்ப சின்ன புள்ள கேட்கறது சேருமாண்டா பெரிய ஆள் சொல்றதும் கேட்கும், சேரும். ஆகவே சின்ன புள்ளையா இருந்தாலும் அவன் கேட்கிற துஆ அங்க போய் சேரும். ஒரு சாலிஹானுடைய துஆ தான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமே தவிர ஒரு பாவியினுடைய துஆ அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அதான் சாலிஹான மனிதன் யாரா இருந்தாலும் சரி, அவன் கேட்கிற துஆக்கள் எல்லாம் அவனுக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது அவன் பிள்ளையா இருக்கலாம், அடுத்தவன் பிள்ளையா இருக்கலாம், எங்கேயோ தொடர்பில்லாதவன் பிள்ளைகளா இருக்கலாம். துஆக்கள் போய் சேர்வதற்கு அவனுடைய பிள்ளைதான் என்ற நிலை அங்கே இல்லை. அது குர்ஆனுக்கு மாற்றம். ரப்பனா கஃபிர் லனா லிஇஹ்வான அல்லதீன சபகூனா பில் ஈமான். குர்ஆனிலே சஹாபாக்கள் எப்படி துஆ கேட்பார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். ரப்பனா கஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய குற்றத்தை நீ மன்னிப்பாயாக. வல் இஹ்வான் அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னால் முஃமினாக மௌத்தானார்களே அவருடைய குற்றத்தை மன்னிப்பாயாக என்று கேட்குமாறு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இது மூமின்களுடைய நடைமுறை என்று சொல்கிறார். மௌத்தானவனுக்கு கத்தம் ஓதுகிறது மூமின் நடைமுறை என்று அல்லாஹ் சொல்கிறான். மூமினான மௌத்தானவர்களுக்கு துஆ கேட்பது நல்லவனுடைய நடைமுறை என்று அல்லாஹ் சொல்கிறான். அங்கே புள்ளை வாப்பா மகன் என்ற விதி கிடையாது. அடுத்தவன் முயற்சி போய் சேரும் என்று குர்ஆனும் சொல்லுகிறது, ஹதீதும் சொல்லுகிறது. அடுத்தவன் முயற்சி போய் சேரும் என்றால் இந்த ஹதீதின் இந்த குர்ஆன் ஆயத்தினுடைய நிலை என்ன? இந்த குர்ஆன் ஆயத்தை வைத்து மௌத்தானவர்களுக்கு நாம் செய்கின்ற எந்த ஒரு நன்மையும் போய் சேராது என்று ஒருவன் சொன்னால் அவன் சுத்த மடையன் என்று சொன்னது எங்கட இமாம்கள் அல்ல, அவகட இமாம் இப்னு தைமியா.
இப்னு தைமியா இந்த ஆயத்தை கூறிவிட்டு இதை ஆதாரமாக கொண்டு மௌத்தானவர்களுக்கு குர்ஆன் ஓதுவது, தர்மம் செய்வது, சாப்பாடு போடுவது சேராது என்று யாராவது சொன்னா அவன் மார்க்கமே தெரியாத பச்சை மடையன் என்று சொல்றார். அவரை ஃபத்வாவில் சொல்றார். தஃப்சீர் சாவியில் இந்த ஆயத்துக்களை பாருங்கள், இப்னு தைமியா சொல்லுவது இருக்குது. இப்னு தைமியாவுடைய மாணவர் இப்னு கையும் அவர் கிதாபு ரூஹு என்று ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார். அதிலே குர்ஆன் ஓதினால் போய் சேரும் என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்களை காட்டுகிறார். சஹாபாக்களிலே மதீனாவிலே யாராவது மௌத்தானா அன்சாரிகள் ஒரு ஆளுக்கு பின்னால ஒரு ஆளுக்கு பின்னால ஒரு ஆளுக்கு பின்னால கபருக்கு போய் குர்ஆன் ஓதுறது அவருடைய நடைமுறை என்று எழுதி வைத்திருக்கிறார். கபரடிய போய் என்ன ஒரு ஆளுக்கு பின்னால ஒரு ஆளுக்கு பின்னால போய் குர்ஆன் ஓதுறது அன்சாரிகளுடைய நடைமுறை என்று இப்னு கையும் எழுதி வைத்திருக்கிறார். இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமவுல்லா தங்களுடைய சரஹ சுதூரில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அநேகமான பின்னால் வந்த ஹதீது கிரந்தங்களிலேயும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இப்னு தைமியாவும் சொல்லவில்லை, இப்னு தைமியாவுடைய மாணவரும் மௌத்தானவர்களுக்காக வேண்டிய குர்ஆன் ஓதினால் போய் சேராது என்று சொல்லவே இல்லை. அப்பொழுது இந்த சட்டம் அவர்களுக்கு எங்கே இருந்து வந்தது? இப்னு தைமியாவுக்கு முன்னால் உள்ளவர்களும் சொல்லவில்லை, இப்னு தைமியாவும் சொல்லவில்லை, இப்னு தைமியாவுடைய மாணவரும் சொல்லவில்லை. இந்த சட்டம் இவர்களுக்கு சொன்னது யார்? அவர்களால் இயலுமாயிருந்தால், தைரியம் இருந்தால் வரலாற்று ரீதியாக நீங்கள் உங்களுடைய இந்த வாதத்துக்கு ஆதாரத்தை முன்வையுங்கள். வைக்க முடியாது, கியாம நாள் வரைக்கும் இயலாது. அவர்களுக்கு கொஞ்சமாவது ரோஷத்தில் கடைசி துரும்பளவாவது இருக்குமா இருந்தால் அதை முன்வைக்கட்டும், இயலாது. தல்கின் ஓதுறது வழிகேடு என்று சொல்கிறார்கள். அதற்கு ஒரு ஆதாரத்தை வைக்கிறார்கள். மௌத்தானவர்களை உம்மால் கேட்பிக்க முடியாது. நாம சொன்னமா? நாங்க போய் மௌத்தானாக்களை ஏய் எழும்பு, முன்கர் வந்தாரா, நக்கீர் வந்தாரா, என்ன பதில் சொன்னாய், என்ன சொல்லு என்று நாம சொன்னமா? அப்படி சொன்னாதான் என்ன நாம போய் கபருடைய மௌத்தானாக்களை எழுப்பி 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 என்ன பேச இயலும் என்று சொன்னா இந்த ஆயத்தை சொல்றது நியாயம். நாம சொல்லலையே, மௌத்தானவர் கேட்பார் என்று சொல்லியிருக்கிறோம். மௌத்தானவரை கேட்பிக்க உம்மால் முடியாதென்றால் அல்லாவால் முடியாது என்று இந்த ஆயத்தில் விளக்கம் இருக்கா?
மௌத்தானால கேட்பிக்க வைக்கிற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அதை நாங்க சொல்றோம், நம்புறோம், ஏழு மணி சொல்றோம். நாங்க சொல்லல மௌத்தானாக்களை ஹயாத்தாக்குற, மௌத்தானாக்களை பேச வைக்கிற, மௌத்தானாக்களுக்கு கேள்வி சக்தி கொடுக்கிற சக்தி எங்களுக்கு இருக்கு நாம சொல்லல. அல்லாஹ் கொடுக்கான்னு அவர் கேட்பாருன்னு சொல்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறான், இன்னஹு யஸ்மஉ கர்னஅன் யஆலிக்கும். அவங்களும் ஏற்றுக்கொள்றாங்க. அடக்கி போட்டு நம்ம வரும்போது செருப்புற சத்தத்தை அவ கேட்பாங்க. அவங்களே சொல்றாங்க, மௌத்தா போனா அவருடைய பார்வையோ கேள்வியோ அவரை விட்டும் அத்து போறதல்ல, அது அப்படியே இருக்கும். அவருக்கு இயலாத என்றால் வாய் பேச இயலா, கண்ணை திறந்து பார்த்து நம்மளை பார்க்கல. ஆனால் அவர் உடம்பெல்லாம் கண்ணாக பார்வையாக இருக்கும், அவருடைய உடம்பெல்லாம் செவியாக இருக்கும். அவர் கண்ணை திறந்து தான் பார்க்கணும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவர் உடம்பே கண்ணும் உடம்பே காதும். அவர்களை ஏற்றுக்கொண்ட ஹதீஸ், எல்லாருமே சொல்லுகின்ற ஹதீஸ் என்னது? ஒரு மையத்தை தூக்கிக்கிட்டு போகக்குள்ள, கபருக்கு தூக்கிட்டு போகக்குள்ள அந்த மையத்து சொல்லுமா, மூமினா இருந்தா என்னை வேகமாக கொண்டு போங்கோ என்று சொல்லுமா. முனாஃபிக்காக காபிரா இருந்தா எனக்கு என்ன கேடு, நீ எங்க கொண்டு போறா என்று அலறுமா. மனுஷனை தவிர மற்ற மிருகங்கள் எல்லாம் இந்த சத்தத்தை கேட்குமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது சஹியான ஹதீஸில் இருக்குது. அது அவங்க மறுக்கல்ல. இப்ப கொண்டு போறது கபருக்குங்கிறத அது பார்க்குதா இல்லையா? கத்துறத மற்றாக்கள் கேட்கிறாங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அது கத்துது பேசுதுங்கிறது விளங்க இல்லையா? மையத்து என்பது பேசுது, கதைக்குது, என்ன உணர்வுகளை என்ன கொண்டிருக்குது. நீங்க குளிப்பாட்ட கூட நீங்க கடுமையா தேய்ச்சி குளிப்பாட்ட வேணாம், மையத்துக்கு வேதனைப்படும். அட உணர்வு இல்லைண்டா எப்படி வேதனை வரும்? உணர்வு இல்லாட்டி மையத்துக்கு எப்படி வேதனை வர? வாய் பேசலன்னு சொன்னா அல்லது வந்துட்டு உடம்பு மொழியல்லன்னு சொன்னா அது எப்படி கத்துற? கண் பார்க்கலன்னா எங்க கொண்டு போறாங்கன்னு பாக்குற. அந்த மையத்தை குளிப்பாட்டக்குள்ள மையத்து நீங்க செய்யறதெல்லாம் பார்க்கும். மையத்தை பார்க்க போக்குள்ள அந்த மையத்தை என்ன செய்யும்? உங்களை பார்க்கும். யார் குளிப்பாட்டுறா, யார் நம்மளை அந்த பார்க்கிறா என்பதையெல்லாம் மையத் பார்க்கும்.
நீங்க பிழையாக மையத்தை பத்தி பேசினா, நீங்க பாவமான காரியங்கள் அங்க செய்து ஒப்பாரி வச்சு ஏதாவது செய்தா அது மையத்துக்கு வேதனையா இருக்கும். ஹதீஸ் இருக்கா இல்லையா? அவங்களும் சொல்லலையா மையத்து வீட்டுல நீங்க ஒப்பாரி வச்சு கத்த வேணாம், அது மையத்துக்கு வேதனையா இருக்கும். அட மையத்துக்கு கேட்கலன்னு சொன்னா எப்படி அதுக்கு வேதனை வார? மையத்துக்கு உணர்வு இல்லைண்டா எப்படி வேதனையை அதை அனுபவிக்கிற? இப்ப அடக்க முன்னாலேயே அதுக்கு உயிர் இருக்கி. இப்ப உயிர் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று உடம்பை ஆளுகிற உயிர், அடுத்தது இதயத்தோடு சேர்ந்த உயிர். உடம்பை ஆளுகிற உயிர் தான் மௌத்தால் பிரிகிறது, அதனால் தான் உடம்பு சிதைகிறது. கல்போடு இருக்கிற உயிர் அது அப்படியே இருக்குது, அதான் ரூஹு, அது அழிகிறதில்லை. நன்றாக சிந்திக்க வேண்டும். இவர்கள் எப்படி நம்மளை ஏமாத்துறாங்க, நாம் எப்படி ஏமாந்து போறோம். ஆனா இப்னு கையும் என்பவர் அவருடைய கிதாபு ரூஹுல சொல்றார், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் தொட்டு என்னுடைய காலம் வரையில் எந்த மறுப்பும் இல்லாமல் தல்கீன் நடைமுறையில் இருக்கிறது. யாராவது இப்படி தல்கீன் ஓதுறதுனால் மையத்துக்கு கேட்காது பயனளிக்காது என்று சொன்னா அவன் பச்சை மடையன். முந்தில் வாக்கெல்லாம் மடத்தனமா செஞ்சு வரும், அது இல்லை. அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவரிடத்தில் தல்கீனை பற்றி சொன்ன போது அது நல்ல காரியம் என்று சொன்னார் என்று கிதாபு ரூஹுலே இப்னு கையும் எழுதி வைத்திருக்கிறார். இப்ப தல்கீன் ஓதுறத்தை அந்த வழிகேடர்கள் மறுக்கல்ல. இவர்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு இந்த மார்க்கம்? இவர்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்தது யார்? நேர்ச்சை செய்வது சிறுக்கு என்று சொல்கிறார்கள். இப்னு தைமியாவுக்கு முன்னால் வலிமார்களுக்கு நேர்ச்சை செய்வது சிறுக்கு என்று யார் சொல்லியிருக்கிறார்? ஆதாரத்தை காட்டுங்கள். யாராவது சொல்லி இருந்தால் காட்டுங்கள் ஆதாரத்தை. வரலாற்று ரீதியாக காட்ட முடியாதனால் தான் நாங்கள் இமாம்களை ஏற்க மாட்டோம், நாங்கள் கிதாபுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இவர்கள் சொல்லுவதெல்லாம் ஆதாரம் இல்லாதனால். இப்ப உங்களுக்கு மார்க்கம் எப்படி வந்தது? சாபாக்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள், இப்படித்தான் நமக்கு தொடர்ச்சியாக மார்க்கம் வந்திருக்கிறது. உங்களுக்கு யாராவது இது சிறுக்கு என்று சொல்லியிருந்தால் காட்டுங்கள் ஆதாரத்தை. நிச்சயமாக காட்ட முடியாது. நாம் இன்னமும் சொல்லுகிறோம், கியாம நாள் வரையிலையும் காட்ட முடியாது. ஏழுமா இருந்தால் காட்டுங்கள் பார்க்கலாம், தர முடியாது.
தாயத்து கட்டுவது ஷிர்கு என்று சொல்லுகிறார்கள். மந்திரிப்பது, தாயத்து கட்டுவது என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துக்கு முந்திருந்தே நடைமுறையில் வருகிறது. மந்திரம் இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துக்கு முன்னால் இருந்தே நடைமுறையில் வருகிறது. இப்ப சஹாபாக்களுடைய நாயகமுடைய காலத்தில் இது மிக இதுவும் இருந்தது. யாருக்காவது வந்துட்டு நோய் காய்ச்சல் வந்தா போய் ஓதி பார்க்கிற, விஷக்கடி வந்தா ஓதி பார்க்கிற, சிலதுகளை கட்டுற, இது நடைமுறையில் இருந்துச்சு. இப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மந்திரங்களை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குமாறு சொல்லிக்கான். சில தாயத்துகளை தாவீதுகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குமாறு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறான். இப்ப சஹாபாக்கள் காலத்தில் அப்படி தாயத்து கட்டி மந்திரிச்சு இப்படி இந்த வைத்தியம் செய்து புழப்பு நடத்தினவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தபோது நாயம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நாங்கள் இப்படி இப்படி எல்லாம் செய்திருந்தோம், இதை நாங்கள் செய்யலாமா? அவங்க கேட்டாங்க, அந்த மந்திரத்தை சொல்லி காட்டுங்க. இப்ப மந்திரங்கள்ல இரண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று கடினமான வார்த்தைகளை அதுக்கு சக்தி ஏற்படுத்துறது, இன்னும் ஒன்று ஷைத்தானை சாட்டி அந்த வேலைகளை செய்விக்கிறது. இதுல ஷைத்தானை சாட்டி ஷைத்தானிடத்தில் உதவி தேடி செய்யப்படுகின்ற எல்லா மந்திரங்களும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவை ஷிர்கு. ஷைத்தான்களுக்கு ஒரு சுயமாக இதை செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு என்று அந்த காலத்தில் இருந்தவர்கள் நம்பியிருந்தார்கள். அதனால் ஷைத்தானை கொண்டு சாட்டப்பட்ட அவர்களிடத்தில் உதவி தேடி சொல்லப்படுகின்ற மந்திரங்களை ஓதுவதோ ஊதி பார்ப்பதோ எழுதி கட்டுவதோ மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, மலக்குகளை அல்லது எந்த விதமான ஷைத்தான்களையோ மலக்குகளையோ யாரையும் இல்லாமல் சொல்லப்படுகின்ற சில மந்திரங்கள், அந்த நமக்கு சில துஆக்கள் நாயம் சார் சொல்லி தந்துக்கிறான், அவையெல்லாம் மந்திரங்கள். அல்லது வந்துட்டு வேறு இடத்திலேயோ நேரடியாக உதவி செய்கிற மாதிரி இல்லாமல் சொல்லப்படக்கூடிய சில மந்திரங்கள் இருந்தன. அந்த வார்த்தைகளுக்கு சக்திகள் இருக்கின்றன.